அன்பர்களுக்கு வணக்கம். இந்தியா, ரஷ்யா, சீனா உட்பட்ட மூன்று நாடுகள் மீதும் ஒரு மறைமுக பெரும் தாக்குதலை நடத்துவதற்கு அமெரிக்கா திட்டம் இடுவதாக ஒரு செய்தி கசிந்திருக்கிறது. இதை அமெரிக்க செனட்டே வெளிப்படுத்தி இருப்பதுதான் மிக ஆச்சரியமான விஷயம். ஆனால் இது உலக தலைவர்கள், அதாவது அமெரிக்காவை பற்றி நன்கு புரிந்து கொண்ட செய்தி அறிந்தவர்களும் அமெரிக்காவின் நடவடிக்கைகள் புரிந்தவர்களுக்கும் மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தாது. ஏனென்றால் அமெரிக்கா எந்த நாட்டின் மீதும் ஒரு களங்கமற்ற உறவை வைத்ததில்லை என்பதும், அமெரிக்காவுடன் பழகும் போது எப்போதும் எச்சரிக்கை உணர்வோடு தான் பழக வேண்டும் என்பதையும் உலக தலைவர்களில் பலரும் தெரிந்துதான் வைத்திருக்கிறார்கள். இருந்தாலும் இது சற்று வியப்பூட்டுவதாகவே இருக்கிறது. மட்டுமல்ல, இவர்களின் நோக்கமும் தாக்குதல் முறையும் என்ன என்பதை இதில் பார்க்க போகிறோம். வாருங்கள். அமெரிக்கா செனட்டர் லின்சே கிரஹாம் என்பவர், ஏதாவது ஒரு நாடு ரஷ்யாவுடன் வர்த்தக தொடர்பு வைத்திருந்தால் அந்த நாட்டிலிருந்து அமெரிக்காவிற்கு இறக்குமதியாகும் பொருட்களுக்கு 500% சுங்கவரி, அதாவது தாரிஃப் விதிப்பதற்கான திட்டம் ட்ரம்ப் அரசாங்கத்திற்கு இருப்பதாக வெளிப்படுத்தியிருக்கிறார். இது அவர் தன்னிடம் கூறியதாகவும் இவர் பத்திரிகை செய்தியாக வந்திருக்கிறது. அமெரிக்கா பற்றியும் அமெரிக்காவின் ஆட்சியாளர்கள் பற்றியும் ட்ரம்ப் பற்றியும் அறிந்தவர்கள் யாரும் மிகப்பெரிய ஆச்சரியம் ஒன்றும் அடையப்போவதில்லை. ஏனென்றால் இவர்களின் அடிப்படை குணங்கள் எப்போதுமே இப்படித்தான் என்பது அனைவருக்கும் தெரிந்ததுதான். மற்ற நாடுகளை எந்த விதத்தில் எப்படியெல்லாம் தாக்க முடியும் என்பதுதான் இவர்களின் குறிக்கோளாக இருக்கும். தற்போது ரஷ்யா உக்ரைன் போரில் உக்ரைனுக்கு உதவாமல் ரஷ்யாவிற்கு உதவுகின்ற ஒரு செயல்பாடில் ஒரு சில நாடுகள் இருப்பதாகவும், காரணம் ரஷ்யாவுடன் வர்த்தகம் செய்வதால் தான் ரஷ்யாவின் பொருளாதாரம் சீராக சென்று கொண்டிருப்பதாகவும், அதனால் அதற்கு வேட்டு வைக்க வேண்டிய அவசியம் இருப்பதாகவும், அதனால் ரஷ்யாவுடன் வர்த்தகம் செய்யும் அந்த நாடுகள் மீது தாரிஃப் ஏற்படுத்தி ஒரு தடையை ஏற்படுத்துவதுதான் இந்த அமெரிக்காவின் அல்லது ட்ரம்பின் திட்டம் என்றும் கூறுகிறார்கள். இதில் முக்கிய பங்கு வகுப்பது என்னவென்றால், ரஷ்யாவின் 70% கச்சா எண்ணெயை வாங்குவது நம்மளுடைய இந்தியாவும் சீனாவும் தான். இது ரஷ்யாவின் போர் என்கின்ற எந்திரத்தில் ஒரு எரிபொருளாக ரஷ்யாவின் பொருளாதாரத்தை சீர்படுத்தி கொண்டு வருவது இந்த வியாபாரம் தான். இந்த வியாபாரத்தின் மூலம் வருகின்ற வருமானம் மூலம்தான் ரஷ்யாவால் தொடர்ந்து எந்திரம் தயாரிக்கவும் போரை தொடர்ந்து கொண்டு செல்லவும் இயல்கிறது என்பது அமெரிக்காவின் கணக்கு. எனவே இதற்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்குத்தான் இந்த மூன்று நாடுகளையும் சேர்ந்து பொருளாதார தாக்குதலை ஏற்படுத்துவதற்கு ட்ரம்ப் அரசாங்கம் முனைவதாக இப்போது தகவல்கள் வருகின்றன. இதைத்தான் இந்த செனட் வெளிப்படுத்தியும் இருக்கிறார். இதில் இந்தியாவும் சீனாவும் பெரிதும் பாதிக்கும் என்றும் இந்த செனட் உறுப்பினர் வெளிப்படுத்தி இருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவின் யுக்ரைன் மீதான ஆக்கிரமிப்பு தாக்குதலில் இந்தியா, சீனா உட்பட்ட நாடுகளுக்குள்ள மிகப்பெரிய பங்கர் பிளஸ்டர் ஆன இந்த திட்டம் மிகப்பெரிய பாதிப்பை ரஷ்யாவிற்கு ஏற்படுத்தும் என்றும் அமெரிக்கா கணக்கு கூட்டுகிறது. மட்டுமல்ல, இந்த செனட்டர் சொல்வது என்ன, எனக்கு நிகராக 84 ஆதரவாளர்கள், அதாவது ஸ்பான்சர்கள் எங்களுக்கு இருக்கிறார்கள் என்றும், அநேகமாக இந்த திட்டம் வெற்றி பெறும் என்றும் நான் எதிர்பார்க்கிறேன் என்றும் இவர் கூறி வைத்திருக்கிறார்.
இதற்கு இன்னொரு காரணமும் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். 2024 ரஷ்யாவிடமிருந்து கனிம வளங்கள், அதானது குறிப்பாக சொன்னால் கச்சா எண்ணெய், பூமியிலிருந்து எடுக்கப்படுகின்ற கச்சா எண்ணெய் வாங்கும் மிக முக்கியமான நாடுகளில் இரண்டாவது நாடுதான் நமது இந்தியா. கடந்த மே மாதத்தில் மட்டும் 4.2 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவு பெட்ரோலியம் பொருட்கள் ரஷ்யாவிடமிருந்து வாங்கியதாக கணக்குகள் சொல்கின்றன. இதில் 72% கச்சா எண்ணெய் என்று சொல்கிறார்கள். ரஷ்யன் பொருளாதாரத்தை நிலைநிறுத்துவதில் சீனாவிற்கும் இந்தியாவிற்கும் தான் பெரும் பங்கு உண்டு என்று ரஷ்யாவிற்கும் தெரியும், அமெரிக்காவும் அதைத்தான் கணக்கு போடுகிறது. எனவே ட்ரம்பின் டார்கெட் என்னவென்றால் ரஷ்யாவிற்கு உதவுகின்ற இந்தியாவையும் சீனாவையும் தாக்குவது அல்லது தடுப்பது என்பதுதான். என்பது கூறும்போது தடுப்பதால் தானே நாம் ஒதுங்கிக் கொள்ள வேண்டியது தானே என்று நினைத்தால் அதுதான் பிரச்சனை. ரஷ்யாவிடமிருந்து எரிபொருள் வாங்குவதால் தான் நமது எரிபொருளின் விலை நீண்ட நாட்களாக ஒரே விலையில் நின்று போகிறது என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இதில் மாற்றம் வரும்போது இங்கு எக்கச்சக்கமான ஒரு விலை மாற்றங்கள் உருவாக பெரும் வாய்ப்பிருக்கிறது. இந்தியாவிடம் சிறு தள்ளாட்டம் ஏற்படவும் வாய்ப்பிருக்கிறது எரிபொருள் விலையில் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் இங்கு இதற்கெல்லாம் அடிப்படை காரணமாக கூறப்படுவது சீனா தான் என்று கூறுகிறார்கள். அதனால் சீனா இங்கு ஒருபோதும் நம்ப முடியாது. அமெரிக்கா ஒரு மிகப்பெரிய வல்லரசு நாடாக இருந்தாலும் அமெரிக்காவிற்கு அடுத்து உலகிலேயே மிகப்பெரிய சக்திகளான ரஷ்யா, சீனா, இந்தியா இந்த மூன்று முப்பெரும் சக்திகளும் ஒன்று சேர்ந்துவிட்டால் அமெரிக்கா ஒன்றும் இல்லை என்பதுதான் உண்மை. இவை தனித்தனியாக நின்றுவிட்டால் அமெரிக்காவின் முன்னால் இவைகள் ஒன்றுமில்லை. என்னதான் இராணுவ சக்தியும் பொருளாதார சக்தியும் எல்லாம் இருந்தாலும் ராஜதந்திரமும் ஜியோகிராபிக்கல் நில அமைப்பு படியும் இவர்களின் தந்திரங்களும் திறமையும் எல்லாம் கணக்கில் எடுத்து பார்த்தோமானால் அமெரிக்கா இந்த நாடுகளின் முன்பு ஒன்றுமே இல்லை. ஆனால் பிரச்சனை என்னவென்றால் சீனா நம்பத்தகுந்த நாடு அல்ல என்பதுதான். அதானது முன்வாசல் வழியாக வந்து ஒன்று பேசிவிட்டு பின்வாசல் வழியாக சென்று காலில் விழும் தந்திரம் எல்லாம் சீனாவிடம் இருப்பதால் சீனாவை நம்பி ஒன்று சேர்ந்து களத்தில் இறங்குவது என்பது அவ்வளவு எளிதல்ல. மட்டுமல்ல, சீனாவிற்கு அமெரிக்காவின் மீது எவ்வளவு துவம்சமும் கோபமும் எதிர்ப்பும் இருக்கிறதோ அதே அளவு இந்தியாவிடமும் இருக்கிறது. காரணம், வர்த்தக போட்டி ஒன்று, இரண்டாவது நில அமைப்புப்படி எப்போதுமே இந்தியாவின் நிலப்பரப்பில் அல்லது இந்தியாவின் மாநிலங்களில் கண் வைத்து அந்த நிலப்பரப்பை கையகப்படுத்தும் எண்ணத்தோடையே நகர்வுகளை முன்னெடுத்து செல்வதும் எப்போதுமே உரசல்களை ஏற்படுத்துவதும் சீனாவுக்கு தொடர்ந்து கொண்டே இருப்பதால் சீனாவை முழுசுமாக நம்பி களம் இறங்குதல் என்பது அவ்வளவு எளிதல்ல. மட்டுமல்ல, சீனா முழுக்க முழுக்க அமெரிக்கா போன்று ஒரு சுயநலம் சார்ந்த நாடு. ஏன் அமெரிக்காவை விட சுயநலம் சார்ந்த நாடு என்று வேண்டுமானால் சொல்லலாம். ஆக சீனாவை நம்பி களமிறங்க முடியாது என்பதால் தான் இந்த ஒற்றுமை இன்மையை பயன்படுத்தித்தான் அமெரிக்காவால் இந்த அளவு ஒரு சுங்க வரியை அல்லது தாரிஃபை நான் செயல்படுத்துவோம் என்று தனிப்பட்ட முறையில் தீர்மானம் எடுப்பதற்கும் அதை செயல்படுத்தலாமா வேண்டாமா என்ற தனிப்பட்ட முறையில் எகத்தாளமாக சிந்திப்பதற்கும் உள்ள ஒரு வாய்ப்பை அளித்திருக்கிறது என்று வேண்டுமானால் சொல்லலாம்.
இந்த இடத்தில் நாம் கவனிக்கப்பட வேண்டியது உலக நாடுகளின் ஒற்றுமையின்மை என்பதுதான். இது குடும்பமானாலும் சரி, நாடானாலும் சரி, மாநிலமானாலும் சரி, கட்சிகளானாலும் சரி, எல்லாவற்றுக்கும் பொருந்தும். ஒரு நாடு அல்லது ஒரு அதிகாரி சர்வாதிகாரம் பண்ணுகிறார் என்றால் மற்றவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து விட்டால் இவர்கள் அவர்கள் முன் தூவம்சம். ஆனால் என்ன நடக்கிறது? அந்த நாட்டை அல்லது அந்த தலைவரை அல்லது அதிகாரியை காக்கா பிடிப்பதில் முனைப்பு காட்டும் ஒரு கூட்டம், ஒரு கூட்டம் அவரை திருப்திப்படுத்துவதில் முனைப்பு காட்டும் ஒரு கூட்டம், தங்கள் பதவி அல்லது தங்கள் சுகங்கள் போதும் என்று அதனை தக்க வைத்துக் கொள்வதில் முனைப்பு காட்டும், இன்னொன்று மட்டும் போராடி கொண்டே இருக்கும். எனவே அவர்கள் வெகு எளிதாக அதை அடக்கி விடுவார்கள், அழித்து விடுவார்கள். எனவே தங்கள் எதிர்ப்புகளை தாண்டி அவர்கள் சுகபோகமாக தங்கள் சர்வாதிகாரத்தை காட்டுவார்கள். இதுதான் இங்கும் நடக்கிறது. ஆனால் என்ன இருந்தாலும் இந்தியா என்ற ஒரு நட்பு நாட்டைத்தான் ட்ரம்பும் அமெரிக்காவும் இன்று வரை பார்த்திருக்கிறது. மட்டுமல்ல, முன்பிருந்த இந்தியா இல்லை என்று ட்ரம்ப் பல முறை பல காரணங்களால் பல வகைகளில் தெரிந்திருந்தாலும் ட்ரம்பிற்கு முழுமையான ஒரு பகை கொண்டு சீரும் சிங்கமான இந்தியாவை இன்று வரை தெரிந்ததே இல்லை என்பதுதான் உண்மை. அதை இப்படி ஒரு சூழ்நிலையில் 500% சுங்கவரி விதித்து இந்திய பொருட்களுக்கு பிரச்சனையை உருவாக்கும் பட்சத்தில் அல்லது இந்தியாவிற்கு ஒரு தலைவலியை உருவாக்கும் பட்சத்தில் ட்ரம்ப் அதை நிறைவேற்ற முனைந்தால் உண்மையான இந்தியாவின் கோபம் என்ன என்பதையும் இந்தியா என்ன என்பதையும் ட்ரம்பும் அமெரிக்காவும் உணரும். ஏனென்றால் 144 கோடி மக்கள் கொண்ட மிகப்பெரிய சந்தையை கொண்ட உலகின் வல்லரசாக போட்டி போடுகின்ற ஒரு மிகப்பெரிய நாடு இன்று இந்தியா. ஒருவேளை ஆயுத பலத்திலோ அல்லது பொருளாதார பலத்திலோ பின்தங்கி இருந்தாலும் ராஜதந்திரத்திலும் செயல்பாட்டிலும் ஒரு விஷயத்தை எப்படி கையாள வேண்டும் என்ற திறமையிலும் மட்டுமல்ல, மக்கள் சக்தியிலும் மனித வளத்திலும் மூளை பலத்திலும் இந்தியா முதன்மையானது உலக அளவில் என்பதில் மாற்று கருத்தில்லை. அதன் வீரியம் என்ன என்பதையும் அது என்ன செய்யும் என்பதையும் ட்ரம்பும் அமெரிக்காவும் ஏன் ஒட்டுமொத்த வெள்ளைக்காரர்களும் உணர்வார்கள் இந்தியா என்ன என்பதை.